seeman அவர்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் உரையாடினாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. என்னெல்லாம் பேசப்பட்டிருக்கும், பின்னாடி என்ன வியூகம் இருக்கும்?
நான் விசாரித்தேன், எப்படி இது நடந்துச்சு, என்ன மாதிரி மீட் பண்ணாங்க.
ம்
நான் வந்து ஒரு பதிவே கூட போட்டிருந்தேன், ஆச்சரியம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பேசும் படம்னு. நான் போட்டதன் நோக்கம் என்ன அப்படின்னா, திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிற பொழுது சங்கியானாரா சீமான்னு எழுதுனாங்க.
ம்
இப்ப ஊப்பி ஆனாரா சீமான்னு ஏன் எழுத மறுக்கிறாங்க?
இல்லை, அந்த சம்பவம் நடக்கிறப்போ சென்னையில தான் seeman இருந்தார். அந்த ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு வீட்டில் தான் இருக்காரு. அப்போ நேரடியாக போய் சடங்குக்கு போயிருக்கலாம், இல்லை அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாம். ஏன் இங்கே போகணும்? அப்போ இங்கே போகிறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்கு.
இல்ல இல்ல அதுல ஒரு முக்கியமான விஷயம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் வந்து அவங்க கட்சி தோழர்கள்கிட்ட தொண்டர்கள்கிட்ட பேசுகிற பொழுது திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள்ட்டையும் நான் பேசினேன்.
ம்
இதுல அரசியல் இருக்கு, இதுல சூழ்ச்சி இருக்குது, இதுல வன்மம் இருக்கு அப்படின்னு பேசுறதேங்கிறது ஒருத்தருக்கு மேல உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு, ஒரு பயம் இருக்கு அப்படின்னா இதெல்லாம் வந்து சொல்லலாம்.
ம்
நான் எப்ப இட்டுக்கட்டி பேசலாம் அல்லது வந்து பேசுறதுக்கு ஒரு பொருள் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்னா, seeman திமுகவை பாராட்டுறாரு, seeman ஸ்டாலினை ஆதரிக்கிறாரு, seeman திராவிடத்தை ஏற்றுக்கொண்டாருன்னா நீங்க சொல்ற வாதத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு நானே முத ஆளா பேசுவேன். இப்படி இவங்க சொல்லக்கூடிய திரு seeman தான் போய் உள்ள பார்த்துட்டு வெளில வந்த பிறகு பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. இதே திமுக அரசை பாராட்டி அல்ல, கண்டித்து கொடுக்கிறாரு. இதே திமுக அரசை கண்டித்து ட்வீட் போடுறாங்க அந்த கட்சியினுடைய முக்கியமான செய்தி தொடர்பாளர்கள் எல்லாரும் போடுறாங்க. சிஎம் மீட் பண்ண பிறகு இந்த மாதிரி எப்படி ஒருத்தர் ரியாக்ட் பண்ண முடியும்?
Best Properties and Management, contact seven double six seven double zero eight nine double nine.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் Arulmozhi Varman அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா அண்ணா? நான் நல்லா இருக்கேன்.
ஆமாம், நல்லா இருக்கேன். மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதில்.
சரிங்கண்ணா. அண்ணா, seeman அவர்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் உரையாடினாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. என்னெல்லாம் பேசப்பட்டிருக்கும், பின்னாடி என்ன வியூகம் இருக்கும்?
இல்லை, இது வந்து அரசியலாக்கப்படுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான்.
சரி.
ஆனால் இந்த சந்திப்பு வந்து நிகழ் நான் விசாரித்தேன், எப்படி இது நடந்துச்சு, என்ன மாதிரி மீட் பண்ணாங்க.
ம்
நான் வந்து ஒரு பதிவே கூட போட்டிருந்தேன், ஆச்சரியம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பேசும் படம்னு.
ம்
நான் போட்டதன் நோக்கம் என்ன அப்படின்னா, அரசியல் மாச்சரியங்களை கடந்து, அரசியல் கொள்கை வேறுபாடுகளை கடந்து, ஒருவர் ஒரு துன்பத்தில் இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஒரு ஒரு இழப்பில் இருக்கிறாங்கன்னும் போது அவர்களை சென்று சந்திப்பது அப்படிங்கிறது தான் அடிப்படை மாண்பு.
ம் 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 ம்
அதை வந்து நான் தமிழர் மாண்புன்னு கூட சுருக்க விரும்பலை, அதுதான் மனித மாண்பு.
ம் ம்
ஒருத்தர் ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க, ஒரு குறையில இருக்கிறாங்க, ஒரு இழப்பில் இருக்கிறாங்கன்னா அவர்களிடம் சந்திச்சு நீங்கள் பேசணும். இப்போது இதே ஊடகங்கள் நீங்கள் யாரெல்லாம் வேணால் அதில் அடைச்சி வச்சுக்கோங்க, இவங்களெல்லாம் சொல்கிறாங்கன்னா எல்லாரும் அதே கூட்டுக்குள்ளே அடையுங்க.
ம்
திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிற பொழுது சங்கியானாரா சீமான்னு எழுதுனாங்க.
ம் கண்டிப்பா.
இப்போ ஊப்பியானாரா சீமான்னு ஏன் எழுத மறுக்கிறாங்க? உடன்பிறப்பானாரா seeman அப்படின்னு ஏன் எழுதலை?
ம்.
அப்போ என்னன்னா இவர்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ இதில் வேற சில அஜெண்டாஸை திணிப்பதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ரெகுலராக பண்ணுறது தான். இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றும் கூட. அதனால் இது வந்து இவங்க இப்படி பேசுகிறாங்களே, இதுக்கு பின்னணி என்னவா இருக்கும், இது வந்து வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக பண்ணுறாங்களான்னு நம்மலாம் வந்து பூடகமாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர்களுடைய அஜெண்டா இப்படி தான் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான்.
ம்.
குறிப்பாக இதே போல் ஒரு சந்திப்பை ஏன் அவர் முதலமைச்சர் நடத்தணும், ஏன் மூக்கா முத்துவோட வீட்டுக்கு போக வேண்டியது தானே, அந்த அங்கே போக வேண்டியது தானே கேட்குறாங்க.
ம்.
ரொம்ப சிம்பிள். முதலமைச்சர் யாருக்கும் நன்றி போட்டாருன்னு பாருங்க. ஏன் அந்த நன்றி தெரிவிச்ச அந்த நன்றி தெரிவித்த பட்டியலில் seeman பேரும் இருக்குதானே, மற்றவங்க பேரும் இருக்குதானே, அவங்களாம் ஏன் முதலமைச்சர் பேர் நன்றி வருத்தம் தெரிவிச்சாங்க?
ம். ம்.
ஏங்க, முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதியோடைய மூத்தவர் தான், மூத்த மகன் தான் மூக்கா முத்து.
ம்.
அப்போ அதுக்கு எல்லாரும் போகத்தான் செய்வாங்க, பார்க்க தான் செய்வாங்க. அதில் ஒன்றும் என்ன இதில் அஜெண்டா இருக்குது, என்ன பிழை இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. இது இவ்வளவு தூரம் டிஸ்கஷன் பண்ண வேண்டிய அவசியமோ தேவையோ இருக்கான்னு எனக்கு தெரியல.
இல்ல, அந்த சம்பவம் நடக்கிறப்போ சென்னையில தான் seeman இருந்தாரு. அந்த ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு வீட்டில தான் இருக்காரு. அப்ப நேரடியா போய் சடங்குக்கு போயிருக்கலாம், இல்ல அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாம். ஏன் இங்க போகணும்? அப்ப இங்க போறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்கு.
இல்லை இல்லை அதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் வந்து அவங்க கட்சி தோழர்கள்கிட்ட தொண்டர்கள்கிட்ட பேசுகிற பொழுது திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள்ட்டையும் நான் பேசினேன்.
ம். ம்.
இல்லை, எங்களுடைய அண்ணன் திரு seeman அவர்கள் அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு மறைந்த கவிஞர் நா முத்துக்குமார் அவர்களுடைய நிகழ்வுக்கு போயிட்டாங்க.
ஆமா.
அந்த நிகழ்வுக்கு போனதன் காரணமாக அன்றைக்கே போயிருக்க வேண்டியது, அதனால தான் மறுநாள் போனாங்க. இதை தேவையின்றி அரசியலாக்குறாங்கன்னு எங்கள் ஊடகத்தின் சார்பாக நாங்கள் கருத்தை ஒன்று வாங்குறதுக்காக உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கும் பொழுது இந்த கருத்தை கட்சி நிர்வாகி தெரிவிக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? ஒருத்தர் ஒரு நிகழ்வுக்கு போக முடியல அப்படின்னும் போது மறுநாள் நேரடியாக போய் மீட் பண்ணுறாங்க.
ம்.
இதே போல தாங்க அவர் பிறந்த நாள் நடந்துச்சு. ரஜினிகாந்த் ஐயாவை மீட் பண்ணாங்க இல்லையா?
ம்.
ஐயா ரஜினிகாந்த் அவர்களை மீட் பண்ணதுக்கு காரணம் என்ன சொல்லப்பட்டுச்சு? வெளியில சங்கியானார் மங்கியானார்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
உண்மையான காரணத்தை நாங்கள் இதே போல் தொடர்பு கொண்டு பேசணும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திரு சீமானவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ரஜினிகாந்த் தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு, சந்திக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, சந்திப்பணும், உங்களை ரொம்ப நாள் ஆச்சு உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
அப்போ நான் இன்னைக்கு முழுக்க முழுக்க என் கட்சி தொண்டர்களோட நான் நேரத்தை செலவிட போறேன், அவங்க எல்லாரும் வந்து புகைப்படம் எடுக்கிறதுக்காக வருவாங்க, ஐயா நான் இன்னைக்கு வர முடியாது, தவறாக எடுத்துக்காதீங்க, நானே உங்கள் வீடு வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அப்புறம் போய் பார்த்துருக்கிறாரு, அவ்வளவுதான்.
ம்.
அப்போ ஒரு ஒரு தனிநபரோட சந்திக்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல அரசியல் இருக்கு, இதுல சூழ்ச்சி இருக்குது, இதுல வன்மம் இருக்கு அப்படின்னு பேசுறதேங்கிறது ஒருத்தருக்கு மேல உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு, ஒரு பயம் இருக்கு அப்படின்னா இதெல்லாம் வந்து சொல்லலாம்.
ம்.
இன்னொன்று, வெளியில இருக்கிற புறச்சூழல்களை, அரசியலுடைய புறச்சூழலை மையப்படுத்தி நீங்க இட்டு கட்டி பேசலாம். நான் எப்ப இட்டு கட்டி பேசலாம் அல்லது வந்து பேசுறதுக்கு ஒரு பொருள் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்னா, சீமான் திமுகவை பாராட்டுறாரு, சீமான் ஸ்டாலினை ஆதரிக்கிறாரு, சீமான் திராவிடத்தை ஏற்றுக்கொண்டாருன்னா நீங்க சொல்ற வாதத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு நானே முத ஆளா பேசுவேன். எதுவுமே இங்க நடக்கலையே. இப்படி இவங்க சொல்லக்கூடிய திரு சீமான் தான் போய் உள்ள பார்த்துட்டு வெளில வந்த பிறகு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இதே திமுக அரசை பாராட்டி அல்ல, கண்டித்து கொடுக்குறாரு. இதே திமுக அரசை கண்டித்து ட்வீட் போடுறாங்க அந்த கட்சியினுடைய முக்கியமான செய்தி தொடர்பாளர்கள் எல்லாரும் போடுறாங்க. அப்போ சிஎம் மீட் பண்ண பிறகு இந்த மாதிரி எப்படி ஒருத்தர் ரியாக்ட் பண்ண முடியும்? அப்ப இது உள்ள வந்து வெளியில பல விதமான புறச்சூழல் இருக்கு. புதுசா இப்போ சக்தி திரு விஜய் வந்திருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பெரிய கட்சியோட ஜாயின் ஆகும்னு சொல்றாரு, பாஜக ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான புறச்சூழல்களை இந்த மீட்டிங்கோட ஒப்புமைப்படுத்தி பேசுறாங்க. அந்த அரை மணி நேரத்துல சார், நான் நடந்தது உங்களுக்கு சொல்றேன், அந்த அரை மணி நேரத்துல ஒரே ஒரு வார்த்தை கூட அரசியலை பத்தி அவங்க பேசவே இல்லை. முழுக்க முழுக்க பேசுறது பர்சனலா பேசியிருக்காங்க. எனக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா, அவர் அவங்களுடைய கூட வந்தவங்களாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு, இவங்களாம் தான் இவங்க தான் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதுக்கு முதலமைச்சர் வந்து அவரெல்லாம் தெரியுமே அப்படின்னு சொல்லி அங்கே ஒருத்தர் கை காட்டி சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஐயாவை பற்றிலாம் நிறைய எங்கள் அண்ணன் சொல்லுவார், யார் கலைஞர் ஐயா பற்றி தான் சொல்லுவாருன்னும் போது உடனே உதயநிதி வந்து அண்ணன் தான் விடாம பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து நகைச்சுவையாக பகடியாக பேசியிருக்காங்க. இதான் நடந்திருக்குது. அது ரொம்ப இலகுவான ரொம்ப யதார்த்தமான ஒரு சந்திப்பு. அந்த சந்திப்புக்குள்ளே போய் நீங்கள் வந்து எல்லா சந்திப்புக்கும் அரசியல் தான் நான் காரணம் காட்டுவேன், சாயம் பூசுவேன் அப்படின்றது வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. இதில் அவ்வளவு தூரம் நீங்கள் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. மேபி எல்லாருக்கும் ஒரு ஒரு திங்கிங் இருக்கலாம், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு இருக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம வந்து ஒரு தியரியை ரைட் பண்ண முடியாது. இப்போ கதையை வசனம் எழுத முடியாது. ஏன்னா ரிட்டன் ரிசல்ட் அப்படி இருந்தால் நம்ம எழுதலாம். ஒருவேளை திமுகவை ஆதரிக்கிறாரு மறைமுகமாக, ஏதோ ரொம்ப இப்போ சீமான் சொல்ல நாலு எதிரி யாரு? திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, நாலு பேரும் எதிர்க்கிறேன் அப்படின்ட்டாரு. இதை தடம் மாறினாலும் விமர்சனம் பண்ணுவோம், நம்ம நம்ம முதல்ல விமர்சனம் பண்ணுவோம். இதில் தடம் மாறாமல் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரா, ஓகே ஃபைன், அவருடைய அவருடைய கொள்கையில கோட்பாடுல உறுதியாக நிற்கிறாரு. அதுக்காக ஒருத்தரோட பழகவே கூடாது, பேசவே கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அண்ணாமலையும் தான் சீமானை பாராட்டுறாரு, மோடியும் தான் சீமானை பாராட்டுறாருன்றாங்க. இதெல்லாம் நடக்கிறது தானேங்க. திருவள்ளுவரை பிஜேபிக்காரனும் கொண்டாடுவான், தமிழ் தமிழர்கள் நம்மளும் கொண்டாடுவோம். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? அவன் காவிச்சாயம் பூசி கொண்டாடுறான், நம்ம தமிழர்கள்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். தமிழர்கள் உலகத்துக்கு அளித்த உலக பொதுமறைன்னு கொண்டாடுறோம். அவன் இந்துக்கள்னு சொல்லி சுருக்கி கொண்டாடுவான். அதுவும் நம்மளும் ஒன்னா, அவரும் நம்மளும் ஒன்னா கிடையாது இல்ல. அப்போ ஒருத்தரை ஒரு பொதுவான ஒரு விஷயத்த ரெண்டு நிறைய பேர் கபலீகரம் பண்ண ட்ரை பண்ணுவான்.
அதுக்கெல்லாம் நம்ம வந்து செவி மடுத்து முகம் கொடுத்து பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது நமக்கு.
இல்ல, இந்த மாதிரியான கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் இறப்புலையும் கல்யாணத்துலயும் தான் நடக்கும். அதுவும் ரொம்ப சூசகமா நடக்கும். அப்படிதான் இப்ப நடந்திருக்கு.
இல்ல சார், நடக்கும் தான், நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
அதுக்கான பாஸ்ட் ஹிஸ்டரி இருக்கணும்ன்ற ட்ராக் ரெக்கார்டு இருக்கணும். இப்போ பாமக போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாமக போயிருக்கிறாங்கன்னா அந்த சந்தேகத்தை நீங்க எழுப்புறது நியாயம்.
சரி.
ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் ஐயா ராமதாஸ் போயிருக்கிறாருன்னா அதுல அரசியல் இருக்கும்.
ம்.
ஏன்னா ட்ராக் ரெக்கார்டு.
ஓகே.
பாமக திமுகவோடையும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அதிமுகவோடையும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க, பிஜேபி கூடயும் இருந்திருக்கிறாங்க, காங்கிரஸ் கூட இருந்திருக்கிறாங்கன்னு ஒரு இதற்கு முன்பான வரலாறு இருக்கிறது.
ம்.
இங்க வரலாறு அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. தனிச்சையில போட்டி போட்டிருக்காங்க, பதினஞ்சு பதினஞ்சு வருஷமா அப்படிதான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுவும் இல்லாம இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த கட்சிக்கு, என்னைய பொறுத்த வரைக்கும் வெளில இருந்து நான் பார்க்குற ஒரு ஊடகவியலாளராக பார்க்கும்போது, என்னை பொறுத்தவரை வெளில இருந்து பார்க்குறேன், ஒரு ஊடகவியலாளராக பார்க்கும்போது மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கும்.
ம்.
அதுவும் திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தி இதெல்லாம் வந்து சார் இன்னைக்கு உண்மையிலேயே சொல்லுங்களேன், இது ஒரு கைபேசி உலகமா இல்லையா? இந்த கைபேசி உலகத்துல நீங்க எல்லாத்தையுமே ரொம்ப எளிமையா கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப சுலபமா கண்டுபிடிச்சிடலாம் ஒரு விஷயத்த.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்ப நீங்களாவது இதை கூட்டணி அப்படின்னு பேசுறீங்க. இன்னும் சில பேர்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், ஒரு நடிகை கொடுத்த புகாருக்காக தான் பேசினாருன்னு. ஒரு நடிகை கொடுத்த புகார் உச்சநீதிமன்றத்துல விசாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அவங்க மேலதான் இவங்க கொடுத்துருக்குறாங்க. யார் மேல? அந்த நடிகை மேலதான் இவர் புகார் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அதை வந்து பேசுறதுக்காக தான் போனாருன்னு சம்பந்தமே இல்லாத, தொடர்பே இல்லாத ஒரு இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலாமான்னு தெரியல, அந்த அளவுக்கு அறிவில்லாத ஒரு சூழல்ல பேசுறது போய்கிட்டு இருக்கு. அதனால ஒரு சந்திப்பு, அதுவும் இல்லாம இப்ப என்ன அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை தெரியுங்களா? நான் ஓப்பனா சொல்லவா, திமுகவை எல்லா மேடையிலையும் யார் திட்டிக்கிட்டு இருக்கா?
ம்.
நாம் தமிழர் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் திரு சீமான் மிக கடுமையாக விமர்சனம் பண்றாரு. அதுவும் கூட போயிருக்கிறதா நிறைய முக்கியமான முகங்கள் தான் போயிருக்கிறாங்க.
ம்.
அதில் கொள்கை பரப்பு செயலாளர் திரு சாட்டு தமிழனும் போயிருக்கிறார். அவர் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நபர்.
ம்.
அவங்களெல்லாம் எப்படி நம்ம ஐயா முதலமைச்சர் பார்க்கலாம், எப்படி இவங்களெல்லாம் பார்த்தாரு இப்படின்னே இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அது ஒரு மறைமுக எரிச்சல்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா ஊடக இந்த வலையொலியில உட்காந்துக்கிட்டு நம்மளால வந்து என்ன வேணா பண்ணிடலாம், நாம தான் ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து சரியான பதிலடி கொடுப்போம்னு நினச்சிக்கிட்டு இருக்க இவங்களை திமுக ஒரு அடியாள் கூட்டமாக தான் வச்சிருக்குங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்.
இப்ப நம்மளை அடியாளை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நேரட்டாக அவங்க டீல் பண்ணிக்கிறாங்களே அவங்க அப்படின்னு ஒரு மனநிலை.
ம்.
சரி, நான் இன்னொன்று சொல்றேன். அப்ப நீங்க இதுல வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து திமுக பயன்படுத்துதுன்னா அப்ப திமுக ஒரு தவறான கட்சி அப்படின்றத ஏத்துக்கிறீங்களா? இது எப்படின்னா திமுக பண்ணா ராஜதந்திரம் வியூகம், நாம் தமிழர் கட்சி ஒரு அப்படி இது நடக்கல, அப்படி நடந்தா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நான் சொல்றேன்.
ம்.
இது தமிழ்நாட்டுல வரலாறு முழுக்க நடந்திருக்கு சார்.
ம்.
திராவிட கட்சிகள் திராவிடம் சாதித்து விட்டது எதை நம்ம சொல்லுவாங்க? ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா திராவிடம் சாதித்து விட்டது, திராவிடம் இதை சந்தித்து விட்டது, சூப்பரா பண்ணிட்டாங்கன்னுவாங்க.
ம்.
ஒரு தவறு நடக்குது, ஒரு சாதி கொடுமை நடக்குது, ஒரு வன்கொடுமை நடக்குது அப்படின்னா தமிழர்கள் இப்படித்தான்.
ம்.
அது எப்படி நடப்பது? திராவிட மாடல் ஆட்சி. நாமெல்லாம் திராவிடர்கள் அவங்களே பேர் சூட்டி வச்சுட்டாங்க. சரி, ஓகே, ஃபைன், அவங்க படி அவங்க வாதத்துக்கே போவோம்.
ம்.
அவங்க வாதத்தின்படி போனா இங்க தமிழர்கள் மத்தியில சாதி இருந்திருக்க கூடாது இல்ல.
ம்.
அப்ப சாதியை இன்னும் நீட்டிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒருத்தர் கோயிலுக்குள்ள நுழைய முடியல, ஒருத்தர் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கிட்ட போறாரு சார், ஹைகோர்ட்டுக்கு போறாரு. நீங்க செய்திகள் எடுத்து பாருங்க, ஐயனார் கோயிலுக்குள்ள உள்ள அலோவ் பண்ணல.
ம்.
அப்ப இந்த திராவிட மாடல் என்ன பண்ணிருக்கணும்? ஐயனார் கோயில் இல்லப்பா, எந்த கோயிலா இருந்தாலும் எல்லா தமிழர்களும் நேரா உள்ள நுழையிறதுக்கான அனுமதி கொடுத்துருக்கணும்ல.
ம்.
இழுத்து பூட்டி வைக்கிற, கதவை பூட்டி வைக்கிற, இதுதான் உன் திராவிட மாடல். அப்ப அந்த திராவிட மாடல் நம்ம கேள்வி கேட்கணும். அதுதான் நம்முடைய ஊடகமா நம்முடைய வேலை. அப்போ இந்த நேரத்துல இந்த சந்திப்பு தான் வந்து பெரிய அரசியல்.
ம்.
இவர் இதுக்காக போயிட்டார் அதுக்காக போயிட்டாருன்னு பேசுறதுங்கிறது எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு வெறும் வாய்க்கு அவல் கிடைத்த மாதிரி தான்.
புரியுது.
வெறும் வாய்க்கு அவல் கிடைத்தது போல தான் இந்த செய்தியை பயன்படுத்துவாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து பேசுவாங்கன்னு சீமானுக்கும் தெரியும், முதலமைச்சருக்கும் தெரியுங்க.
ம்.
தெரியாதா அவங்களுக்கு?
ம்.
ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இவருக்கு அனுமதி கொடுக்காம பார்க்க முடியுமா அவரை?
கண்டிப்பா.
சீமான இப்ப ஸ்டாலின் பார்க்க விரும்புறோம்னு அனுமதி கொடுத்துருப்பாரா?
ம்.
அரசியல் நாகரிகங்க, பண்பாடுங்க அது.
இல்ல, நீங்க பண்பாடு மாண்புன்னு பேசுற அதே நேரத்துல தான் வந்து விஜய் அரசியலுக்கு வந்ததுனால ஒரு மறைமுக ஆதரவு திமுக கிட்ட இருந்து சீமானுக்கு தேவைப்படுது, அதனால போய் பார்த்திருக்காரு அப்படின்றாங்க.
ம் எப்படியுமே வாய்ப்பு இல்லைங்க. நீங்க சொல்றது எங்குமே எந்த மேத்தமெட்டிக்ஸ் சூத்திரங்கள் வரவே வரலையே.
ம்.
இதை நீங்க என்ன ஃபார்முலா சொன்னா கூட இதை அப்ளை பண்ண முடியாது.
ம்.
இப்போ விஜய் விஜயை வந்து
விஜய்க்கு நெருக்கடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் போயிட்டு முதல்வர் இடத்துல
அண்மை காலத்துல அண்மை காலத்துல பெருசா எங்க விஜய் பத்தி சீமான் பேசினாருன்னு சொல்லுங்க.
ம் சமீபத்துல கூட சொன்னாரு, இந்த மாதிரி என்னை பார்த்து காப்பி அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு தன்னோட உறுப்பினர் அட்டை எடுத்து காட்டினாரு.
ஆமா காட்டட்டும், அதுல தப்பு இல்லையே. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்ச போது அவர்கிட்ட பேசினாரு.
ம்.
நீங்க சீமானோட ட்ராக்கர் எடுத்து ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா, அவரு நான் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், பல நிறைய ஆசிரியர் தலைவர்கள் நம்ம பார்க்குறோம், செயல்பாடுகளை பார்க்குறோம்.
ம்.
இன்னும் நான் ரொம்ப கொஞ்சம் அருகில் பார்த்தோன்றதுனால சொல்றேன், ரொம்ப ஓப்பனான வெள்ளந்தான ஒரு ஆள்.
ம். ம்.
இப்போது விஜய்கிட்ட ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவருக்கு இதுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் போய் கேட்டேன், என்ன இந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசுகிறாரு, மாநாட்டுக்கு போவீங்களா, நீ என்ன அருள் நினைக்கிறேன்னு என்ன கேட்டார். இல்லை ஒன்றா தான் இருப்பீங்க போல தெரியுது, பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். சிரிச்சுட்டே பேசினார். அப்புறம் அவர் அறிவிச்சார், திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண் இரு கண்கள்னு சொன்னார் திரு விஜய்.
ம்.
அவர் என்ன சொன்னாரு, கருவாட்டு சாம்பார்னு ஐயா பேமா சொல்றதா தம்பி சொல்றாரு, எனக்கு தம்பிக்கு செட் ஆகாதுன்ட்டாரு. மறுநாள் கூட்டத்துல ஒன்னு இந்த பக்கம் இல்லை, இல்லை இந்த பக்கம் இல்லை, லாரி செத்து போயிடும்னு சொன்னார். முடிஞ்சு போச்சா?
ம். ம்.
இது ரியாக்ஷனா? ஒரு ஆக்ஷன் ஒரு ரியாக்ஷன். அப்புறம் விமர்சனம் பண்ணிட்டு தான் வர்றாரு. இப்போ அண்மை காலமா ரொம்ப பெருசா விமர்சனம் பண்ணல, கடந்து போறாங்க கடந்து போறாங்க.
ம்.
தம்பி வேற ஏதாவது கேளுங்க, கடந்து போறாரு.
அரசியல் தேர்தல் நேரம் நெருங்கும் போது தான் எல்லாரும் நீங்க அடிச்சாகணும். இப்போ ஒருத்தர் இயல்பா செய்யக்கூடிய ஒரு வேலையே அவர் இவருக்காக தான் செய்யறாரு, அவருக்காக தான் செய்யறாருன்னா சரி நீங்க சொல்ற மாதிரி வச்சுப்போம், நீங்க சொல்ற மாதிரி வச்சுப்போம். அப்ப திமுக விமர்சனம் பண்ணவே கூடாது. எப்படி பண்ணுவார்? பண்ணாம இருப்பார் அவரு? ஏங்க அவரோட ட்வீட் எடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்தலத்துல ஒரு நாளைக்கு பத்து ட்வீட் போறாருங்க திமுகவை திட்டி. அவங்க கட்சிக்காரங்க வீட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது வீடியோ போடுறாங்க திமுகவை திட்டி மட்டுமே. விட்டுருவாங்களா? மக்கள் என்ன டுபாகூரா? மக்கள் என்ன அறிவில்லாம இருக்கிறாங்களா? கண்டுபிடிச்சிருவாங்கங்க மக்கள். எப்பா ஒரு திமுக ஆதரவா போறான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இது சீமானுக்கு தெரியாதா? முதல்ல இவ்வளவு நெருக்கமா இருக்கிறாரு, மக்களோட தொடர்ச்சியா போறாரு வராரு. ஒரு நான் திரும்பியும் சொல்றேனே, முதலமைச்சரை போய் பார்த்துட்டாரேப்பா அப்படிங்கிற ஒரு வயிற்றெரிச்சல் இருக்குங்க. நான் ஓப்பனாகவே சொல்றேன். இது வந்து யாருக்கு இருக்குன்னா திமுகவை ஆதரிக்கிறவங்களுக்கே இருக்கு. எப்படி இவரை உள்ள விட்டாங்க, எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு. அது வந்து நீங்க சொல்ற மாதிரியான யூகங்களுக்கு பல பேர் வழிவகுக்கும். நான் வந்து யூகம் பண்ணட்டும், நான் பண்ண வேணான்னு சொல்லலை. ஆனா அதுக்கான சாத்தியமே எப்படி சொல்றீங்க? விஜயை திட்டணுங்கிறதுக்காக சீமான திமுக பயன்படுத்தும் அப்படின்னா சீமானே திமுகவை டெய்லி திட்டிக்கிட்டு இருக்காரு. அதை விரும்புமா முதல்ல தி முதல்ல திமுக? சரி, இன்னொன்னு இன்னொன்னு பார்த்துக்கோங்க. சீமான் விஜயை திட்டினா என்ன ஆகும்? சீமான் விஜயை திட்டுறதுனாலயோ அல்லது விஜய் சீமானை திட்டுறதுனாலயோ ரிசல்ட் என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. இவர் வளருவாரா அவர் வளருவாரான்னு யாருக்குமே தெரியாது. இது வரைக்கும் கண் நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி அடுத்த முறையும் வளர்வதுக்கு தான் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் அவங்களுடைய ஓட் பேங்குங்கிறது ஐடியாலஜி சம்பந்தமாக இருக்குது, மற்ற யாரும் வேணான்ற மாற்று சம்பந்தமாக இருக்குது. விஜய் அவர்கள் வந்தாலுமே கூட இன்னும் ஒரு களத்தில் ஃபீல்டில் கிரவுண்டில் இறங்கி பாலிடிக்ஸை வீரியமாக பண்ணலை. அவர் பண்ண பிறகுதான் நம்ம இம்பாக்டை பற்றி பேச முடியும். இப்போ பேச முடியாது. அப்போ இப்போ வரைக்கும் சீமான் தான் மாற்று அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாரு. நாளைக்கு விஜய் அவர்கள் களத்தில் வந்து இறங்கி பேச்சு, போராட்டம், களம், ஆர்ப்பாட்டம்னு இறங்கினாருன்னா அப்போ என்ன ஆகுதுன்றதை நான் அப்போ பேசுவேன். இப்போ நம்ம பேச முடியாது. ஏன்னா கையில் நமக்கு ரெக்கார்டு கிடையாது, ரெக்கார்டு இல்லாமல் பேச முடியாது. இந்த நபரை வச்சு ஒரு அடித்தோம் அப்படின்னா நமக்கு லாபம் எப்படி திமுக நினைக்கும்? திமுக அடிச்சுட்டு போலாமே. இன்னொன்று சொல்லவா, திமுக கூட்டணியில் யாருக்கும் பேச தெரியாதா? விசிகாவுக்கு பேச தெரியாதா? சிபிஎம்முக்கு பேச தெரியாதா? திருமாவுக்கு பேச தெரியாதாங்க? டாக்டர் திருமா நினைச்சாருன்னா அசால்ட்டா டீல் பண்ணிட்டு போவார் விஜயை. ஏன்னா விஜய்க்கும் திருமாவுக்கும் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடந்துருக்குது நடந்திருக்குது. அவர் வச்சு டீல் பண்ணிட்டு போலாமே. அப்போ என்னன்னா சீமானை சந்திச்சதன் மூலமாக சீமானுக்கு ஒரு இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெயரை உருவாக்குவதன் மூலமாக அவருடைய ஆதரவாளர் பற்றி அதிருப்தியை உருவாக்கலாம். என்ன இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு இந்த மாதிரியான அஜெண்டாஸ் வந்து கிரியேட் பண்ண கிரியேட் செய்யப்படலாம். ஆனால் அவங்க கட்சிக்காரங்க ரொம்ப கிளவர், அவங்க கட்சிக்காரங்க ரொம்ப கிளவர். ஆமாம் பார்த்தேன் இப்போ என்ன தலைக்கு தில்ல பாத்தியா அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கான்.
புரியுது. ம்.
எப்படி பேசுறான்? அவரை திட்டுவாரு, அவங்கள போட்டு பொல பொலன்னு பொழகுறாரு, ஆனா அங்கே உட்காந்தாரு பாத்தியான்னு தான் பேசுறான்.
ம்.
அவங்க அப்படிதான் எடுத்துட்டு போறாங்க. சரி, இது வந்து கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பையோ எப்படி மீட் பண்ணலாம் ஆச்சு ஊச்சுலாம் நினைக்கலைங்க. இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது.
ம்.
நம்ம டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு ஒரு மேட்ரு கிடையாது. இது என்ன பண்றாங்கன்னா, சி திரும்பியும் சொல்றேன், ஒரு ஒரு சந்திப்புமே அரசியலான்னு கேட்டீங்கன்னா அரசியல் தான், நான் ஒத்துக்கிறேன்.
<laughs> ம்.
எல்லா சந்திப்பும் அரசியல் தான்.
ம்.
அந்த அரசியல் வெளியில நடக்கிற ஆக்டிவிட்டிஸ் வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
இவங்க இதுக்காக தான் இதை பண்ணியிருக்கிறாங்க. ஒரே ஒரு சந்திப்புல இன்னைக்கு நைட்டு திமுகவோட கூட்டணின்றது வந்து மறுநாள் நைட்டு மாறுது, மதிமுக பண்றாங்க. ஒரு அரசியல் சந்திப்பு, ஒரு இன்விடேஷன் வைக்க போறாரு ராமதாஸ்க்கு, இன்விடேஷன் வைக்க போறாரு கலைஞர் கருணாநிதி, ரெண்டு பேர் குடும்பத்தில் சம்திங், கூட்டணி மாறுது. அதெல்லாம் வேற. நீங்க வந்து அதுக்கு முன்னாடி ஒரு சுச்சுவேஷன் இருக்கணுங்க. நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா கூட்டணிலாம் இப்போ மறைமுக கூட்டணிலாம் பேசுறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு சூழல் கணியணும்.
ம். ம்.
அது மாதிரி ஒரு சூழலுமே இல்லைன்ற கிரவுண்டில் அப்படி ஒரு வேவ்லென்த் இல்லாததுனால இந்த கருத்துக்கள் வந்து செல்லுபடியாகாது.
ம். புரியுது.
முனைமொழுங்கிய கத்திகள் தான். இதனால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது.
புரியுது.
இது சீமானுக்கு பெரிய பாதிப்பு. ஆக்சுவலாக சீமானுக்கு இது ப்ளஸ் தான்.
ம்.
பத்து பத்து பேர் பேசுறோம்ல, பத்து பேர் உட்காந்து சீமான் ஸ்டாலின் சந்திப்பு நடந்தது என்னன்னு டைட்டில் வைப்பீங்க, பேசுறோம்ல, அது ஒரு ப்ளஸ் தான்.
ம். ம். ம்.
ஃப்ரீ பப்ளிசிட்டி, அவ்வளோதான்.
புரியுது. சார், இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ரெண்டாவது தடவை முதல்வரை போய் நம்ம சீமான் அவர்கள் மீட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டு தடவை மீட் பண்ணியிருக்காரு. இப்போ அதை வச்சு நம்ம கன்க்ளூட் பண்ணலாம்ல, இந்த மாதிரியான ஒரு மூக்கு இது போவோம், இந்த மீட்டிங் இல்லை இந்த மீட்டிங்ல இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் மாண்பு இல்லை வெறும் அப்படி மட்டும் நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்லை எந்த மூவ் போகும்னு சொல்லுங்க. ஏதாவது நீங்க என்ன நினைக்கிறத சொல்லுங்க எனக்குன்னு கேட்குறேன்.
ம். இல்லை, அதான் கூட்டணி பேச்சுவார்த்தை. ஏன்னா எட்டு சதவீத வாக்குகள் குறைய போகுதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி போகக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் நான் ஒன்று சொல்லட்டுமா?
ம்.
எட்டு சதவீத வாக்கு எதுக்காக போட்டாங்கன்னு சொல்லுங்க சீமானுக்கு. நாம் தமிழர் கட்சிக்கும் ஆ உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பல கட்சிகளில் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இவங்க தனியாக நிற்கிறாங்க.
தனித்து நின்னாருன்னு போட்டாங்க, தனிச்சு சித்தாந்தம் இருந்துன்னு போட்டாங்க. ம்.
புதிய ஐடியாலஜி. எப்போதுமே இது ஒரு தனி கிரவுண்டு. இந்த கிரவுண்டுக்குள்ளே இன்னும் யாரும் சண்டைக்கு வரவே இல்லை.
ம்.
தனி கிரவுண்டு. திராவிடம்ங்கிறது ஒரு தனி கிரவுண்டு, கம்யூனிசம் ஒரு தனி கிரவுண்டு, தமிழ் தேசியம் தனி கிரவுண்டு, இந்துத்துவா தனி கிரவுண்டு.
ம்.
இந்த கிரவுண்டுக்குள்ளே இவங்க யாரும் போட்டிக்கே இன்னும் வரல.
ம்.
அதை அப்படியே ஆக்கு போய் வச்சிருக்கிறது சீமான் தான். இந்த கிரவுண்டை இப்போ விஸ்தாரிக்கிறார், அதிகப்படுத்துறாரு. திமுக அதிமுக இருக்க கொஞ்சம் வா, விசிகால கொஞ்சம் வா, அப்புறம் வந்து இந்துத்துவாலாம் பேசிக்கிட்டு இருக்காது, நம்மளாம் தமிழன் அப்படியே வா, கம்யூனிசம் நமக்கு செட் ஆகாது, ஒழுங்கா இங்கே வந்துரு இப்படின்னு அவர் டச் பண்ணுற ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கல்ல, கல் இறக்குவது, அப்புறம் வந்து மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமை, நிலங்களுக்கான உரிமையை பேசுறது, இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய தலை அடிப்படை பிரச்சனைகள்.
ம்.
இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணும்போது தான் மக்கள் கட்சியை நோக்கி வருவாங்க.
ம். இல்ல, அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றப்போ சீமான் ட்ரோல் செய்யப்படுறாரு.
அது நடக்கதாங்க செய்யும். சி, இது எல்லாருக்குமே நடக்கும். இது யார் not only for seeman.
ம்.
ஏன் ட்ரோல் செய்யப்படுறாருன்னு சொல்லுங்க.
ம்.
இப்போ அதில் என்ன சொன்னாங்க, ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு சொன்னாங்க. ஆர்எஸ்எஸ்காரு பிஜேபி அஜெண்டா செயல்படுத்துறாருன்னு. யாருக்கு தான் இவங்க சொல்லலை. தமிழ்நாட்டில் திமுகவை தவிர ராபின்சன் நாளைக்கு பிஜேபி எதிர்த்து பேசினா கூட இவர் பிஜேபி பிடிஎம்ங்க, இவர் எப்படிங்க திமுக எதிர்த்தும் பிஜேபி எதிர்த்து ஒரே நேரத்தில் பேச முடியும்?
ம்.
ஒரே நேரத்தில் எப்படிங்க திமுக ஒருத்தர் எதிர்ப்பான், பிஜேபி எதிர்ப்பான் கேள்வி கேட்பாங்க. ஏன் எதிர்க்கக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
ம்.
இதை தான் விஜய்க்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து என்ன பண்ண போறாருங்கிறத களத்துக்கு வந்த பிறகு பேசுவோம், அவர் தனியாக வைப்போம்.
ம்.
சீமான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, ஒரே நேரத்தில் ஒரு அட்டாக்கிங் பிஜேபி அண்ட் டிஎம்கே.
ம்.
அது பண்ணால் அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ அவங்களுக்கு ஒரு பட்டம் சுட்டுவாங்க. பட்டம் சுட்டுறது ஒரு பக்கம் வைப்போம். இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கிரவுண்ட் லெவலில் மக்கள்கிட்ட எடுபடுது. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்தில் டாக்டர் திருமாவளவனை விடவும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நின்று அந்த பறையர் சமூக மக்கள், தேவேந்திர குல சமூக மக்கள்கிட்ட அவர்களுக்கான தேவையை குறித்து தொடர்ச்சியாக கிரவுண்டில் பேசுறாருல, அது ஒரு நுண் அரசியல்.
ம். ம்.
அது ஒரு நுண் அரசியல். அது எடுபட்டுக்கிட்டு இருக்கு திரு சீமானுக்கு. நீங்கள் கிரவுண்டில் போய் இந்த ரெஸ்பான்ஸை நான் பார்த்ததுனால சொல்கிறேன், நான் பார்த்ததுனால சொல்கிறேன்.
ம். ம்.
இந்த திராவிட கட்சிகளை ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய பல ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் தலைவர்கள் அவங்ககிட்ட நான் பேசினேன்.
ம்.
அவங்க சீமானுடைய அரசியல் எடுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த விஷயத்தை நுண்ணரசில் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள், இந்த கிரவுண்டுக்குள்ளே தனியாகவே வளர்ந்துக்கிட்டு வர ஒரு ஆள், இதுக்கு தேவையே இல்லாமல் ஒரு ஒரு எந்த விதமான தேவையுமே இல்லையேங்க சீமான் திமுக போகிறதுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கணும்ல. இன்னொன்று, நீங்கள் சொன்ன மாதிரி மாற்றம் தான் அவர் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அங்கே போனாருன்னா அந்த கட்சியில் ஆள் எழுதுறான்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ஒருத்தரும் திட்டி எழுதுவா, ஒரு பர்சன்ட் விட்டு கூட வர முடியாது அவரால்.
ம்.
இதே திமுக கூட போனார்னா வாய்ப்பே கிடையாது. நம்ம சில பேர் சொல்லலாம் இல்லையா, ஏங்க தமிழ்நாட்டில் வந்து யாருங்க கூட்டணி வைக்கல, இல்லை தாங்க வச்சாங்க அப்படின்னு. இந்த கட்சி வைக்க முடியாது, வச்சாருன்னா காலி.
ம்.
அதுவும் திமுக கூட வச்சாரா சுத்தமாக காலி. நீங்க உங்களுடைய ஆதி முதல் அந்த மாதிரி திமுக எதிர்ப்புங்க. நீங்க குறைந்தபட்சம் மதிமுகவது திராவிடம்னு பேர்ல வச்சிருந்தாங்க.
ம்.
நீங்க திராவிடம்ன்ற சித்தாந்தத்தை எதிர்த்து நீங்க கொள்கை ரீதியாகவே வேற ஒரு மாற்று ஒரு கட்சின்னு சொல்றீங்க.
ம். ம்.
அப்புறம் போய் நீங்க சேர முடியும்? அப்ப அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்னும் அவங்க அதை அவங்க விரும்புவாங்களான்ற திமுக விரும்புன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா திமுக திமுக இன்னைக்கு முக்கியமான பொறுப்புல இருக்கிற பல பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து போனவங்களா இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ மாணவர் தலைவர் தலைவர் கூட மரியாதை கூட அண்ணன் ராஜீவ்காந்தி அண்ணன் தான் இருக்கிறாங்க.
ராஜீவ்காந்தி இருக்காரு. ம்.
அவரும் நல்லா வரணும், வாழ்த்துக்கள். அப்போ என்னன்னா, இப்படி தனி கிரவுண்டில் இருக்கிற சீமான் அங்கே போக வாய்ப்பு இல்லை, அதுக்கான சாத்தியமே கிடையாது.
ம். புரியுது.
அப்படி போனால் அது தற்கொலை, தற்கொலையை விட மேலான ஒரு வார்த்தை இருக்குமான்னு தெரில.
ம். சரி. ம்.
அந்த வார்த்தை வந்து இந்த குளிரூட்டி அறையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல, அருளும் ராபின்சனும் பேசுகிறோம்ல, நம்மளை விட போய் கிரவுண்டில் மக்கள்கிட்ட பேசுகிறாரு பார்த்தீங்கன்னா seeman, அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும் இதெல்லாம் இதெல்லாம் எங்க இதெல்லாம் பார்த்தாருன்னா ஏன்ப்பா இதெல்லாம் பற்றி அப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பா அப்படி.
ம். ம். புரியுது.
அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை தம்பி.
சரி, அப்ப ஒரு மாண்புக்காக போனாருன்னு வச்சுப்போம். அப்போ seeman அவர்களுக்கு இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, இந்த அளவுக்கு சிஎம் போய் தனியா போய் பார்த்துட்டு பேசிட்டு வர்றது அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னா, மக்கள் பிரச்சனைகள்ல அதிமுக ஆட்சி இருக்கிறப்போ போய் கோரிக்கையா மனுவா கொடுத்தது போல திமுக ஆட்சியில எத்தனை மனுவா கொடுத்தாரு?
இல்லை, அதாவது ஒரு எதிர்கட்சி வந்து எல்லா விஷயத்தையும் மனோ போடணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அதிமுக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு மீட் பண்றது அந்த மாதிரியான ஒரு மேபி தனிப்பட்ட சில நட்பு இருந்திருக்கலாம். இன்னொன்று அந்த கட்சியில சில முக்கியமான நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த கட்சியின் தலைவர்கள் சில பேர் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பேர் சொல்ல விரும்பல.
ம். எல்லாரும் சொல்ற மாதிரி அதிமுக பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் எப்பவும் போல.
இல்லை, நான் ஒன்று சொல்லட்டுமா, திமுக அதிமுக ரெண்டுமே திராவிட கட்சிகள்ன்ற ஒரு பேர் இருந்தாலுமே கூட அதீதமாக கொள்கை ரீதியாக இதுதான் சரி அப்படின்னு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற கட்சி திரா திமுக தான்.
ம். ம்.
அதிமுகவில் வந்து நீங்கள் திராவிடம் பேசலாம், கம்யூனிசம் பேசலாம், தலித்தியம் பேசலாம், தமிழ் தேசியம் பேசலாம், இந்துத்துவா பேசலாம், பேசலாம் தானே இன்னைக்கு இந்துத்துவா கூட பேசலாம் அதிமுகவில்.
ம். ம். ம்.
அப்போ எல்லாரும் மோடி எங்கள் டேடின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாமே பேசக்கூடிய ஒரு கட்சி அது. நீங்கள் திராவிட கட்சியாலாம் பெருசாக அங்கீகரிக்க முடியாது.
ம்.
அது வந்து எல்லா மக்களுக்குமான ஒரு கட்சிங்க அதிமுக அப்படி சொல்லலாம்.
ம்.
எல்லா மக்களும் அதிமுகவில் போய் நீங்கள் சேரலாம். ஒருத்தர் கட்சி அரசியல் பண்ணணும்னா அதிமுகவில் போய் சேரலாம். ஏன்னா நீங்கள் எல்லா அரசியலும் கற்றுக்கலாம், எல்லாருமே இருப்பாங்க, பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, ஏழைகள் இருப்பாங்க, பணக்காரர் இருப்பான், நடுத்தர மக்கள் இருப்பான், விவசாயி இருப்பான், கூலி வேலை செய்கிறவன் இருப்பான், ஒரு வியாபாரம் செய்கிறவன் இருப்பான், எல்லாருமே அதிமுகவில் இருப்பான்.
ம்.
ஏன்னா அதிமுக அதனால தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எல்லா வருஷமும் நடிச்சிருக்காரு. நிறைய வருஷம் நடிச்சவங்க, நிறைய தொழில் பண்ணுறவங்களும் அதிமுகவில் தான் இருப்பாங்க, அடிமட்டத்துலேருந்து மேலே வரைக்கும்.
ம்.
அப்படிதான் ஒரு கட்சி. அதனால் நீங்கள் வந்து ஒரு தத்துவத்துக்குள்ள சுருக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகன்ற கட்சியை.
ம். ம்.
திமுகவை சுருக்கலாம். அப்போ கொள்கை ரீதியாக வந்து எதிர்க்கும் போது திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார், அவ்வளோதான்.
ம்.
அறிக்கை விட்டுருக்காரு, நிறைய தடவை போராட்டம் பண்ணியிருக்கிறாரு, கோரிக்கையெல்லாம் விட்டுருக்கிறாரு. அதனால எல்லாத்துக்கும் ஏன் seeman நேரில் அப்போ போனால் மட்டும் சும்மா விட்டுருப்பீங்க நீங்கள், அப்போ போனால் மட்டும் சும்மா அப்பா கோரிக்கைக்காக போயிருக்காருப்பான்னு சொல்ல போறீங்களா?
ம்.
அப்போ போனால் நான் சொல்லுவீங்க அந்த சுச்சுவேஷனில் வேற ஏதாவது நடந்திருக்கும், இதுக்காக தான்ப்பா போனார் அப்படிவீங்க. சும்மா அதெல்லாம் நீங்கள் பேசுறது தான்.
புரியுது, புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.